மன உரிமையோடு நான் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கொள்கிறேன் சக மனிதனுக்காக வாழ வேண்டும் ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஜாதிகளில் நூற்றி எழுபது ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசினுடைய பணிகளிலும் மீதி இருக்கின்ற எண்பத்தி ஒன்பது பிரிவுகளில் உள்ளவர்களை எல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மன என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும்